அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த மிகவும் சிறந்த ஒரு துஆ. யார் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள சோதனைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று யார் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம், என்னுடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களிலும் கஷ்டங்கள் இருக்கின்றது, நான் அதிகமாக சோதனைகளுக்கு முகம் கொடுக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில் பரக்கத்தில்லை, நான் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த சம்பாத்தியம் என்னுடைய வாழ்க்கைக்கு போதுமானதாக இல்லை என்று அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிகவும் சிறந்த ஒரு துஆ. யார் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள சோதனைகளை அல்லாஹ் நீக்குகின்றான், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான், அல்லாஹ் வாழ்க்கையிலே பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா. அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு எனது சோதனையில் கூலியை தருவாயாக, மேலும் அதற்கு சிறந்த பரக்கத்தை வழங்குவாயாக என்று பொருள்படக்கூடிய துஆவை யார் ஓதுகிறாரோ அவர்களுடைய சோதனைகள் நீங்கும், அதே போன்ற பரக்கத் உண்டாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.